ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. வீட்டில் வந்து எலி தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா அதை நம்ம ஈஸியாக வந்து விரட்டிடலாம். அது வந்து வீட்டில் எலி இருந்தது அப்படின்னா எல்லா பொருளையும் வந்து கடித்து போட்டுரும். அதனால் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா, இதுதான் வந்து இது பேர் வந்து நொச்சி தழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வாசனைக்கு வந்து எலி வந்து வராது. அதனால் இப்போ நம்ம இந்த தழையெல்லாம் ஒடிச்சு எந்தெந்த இடத்துல எலி வந்து வருதோ, நடமாட்டம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த தழையை போட்டு விட்டோம் அப்படின்னா எலி வந்து வரவே வராது. இந்த வாசனை வந்து எலிக்கு வந்து பிடிக்காது, இந்த தழையோடைய வாசனையை. அதனால் இதை யூஸ் பண்ணி நம்ம எ ஈஸியாக வந்து எலியை வந்து விரட்டி அடிச்சிடலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து இன்வெர்ட்ரு இருக்கிற இடத்துலையும், மேலே டேங்க்கில் மோட்ரு தண்ணி ஏற்றுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் வந்து எலி வருது. அதனால் இப்போ நான் இந்த தழையை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல போட போகிறேன். பாருங்கள், இந்த இடம்தான். இங்கே வந்து எலி வர்றதுனால ஒயரை கட் பண்ணி விட்டுடுச்சுன்னா நமக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். அதனால் வந்து இப்போ இந்த தழையை வந்து இந்த இடத்துல போட போகிறேன். போட்டோம் அப்படின்னா எலி வராது. நான் அடிக்கடி இப்படி தான் பண்ணுவேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுறலாம். எந்தெந்த இடத்துல எலி வருதோ அந்தந்த இடத்துல இந்த தழையை போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து எலி வராது. இது சிம்பிள் மெத்தடு தான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மோட்ரு இருக்குது, அந்த இடத்துல போடுவோம். இல்லைன்னா அந்த ஒயர் எல்லாத்தையும் கடிச்சு விட்டுரும். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி எலியை விரட்டி அடிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.